இந்த துறவு வந்துட்டாங்க அப்படின்னா, துறவு வந்துட்டாவோ இல்லை பிரம்மச்சரியாக இருந்துட்டாவோ, அதாவது கொஞ்சமாக இந்த பந்தவாச வினையிலிருந்து எமோஷன் அப்படிங்கிற அந்த சிக்கல்லிருந்து கொஞ்சமாக வெளியே வந்துட்டாவே, இந்த வெளியே வந்தவனுக்கு சம்சாரியை பார்த்தா ஒரு ஏளனமாக தெரியும்.
ம்.
இவன் கீழே இவன் மேலே மாதிரி பார்த்தேன்னா பந்தவாசத்திலிருந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி தோணும்.
மேல.
இப்படி தோணக்கூடாது.
ம்.
இந்த பிரம்மச்சாரிக்கும் துறவிக்கும் வந்து பக்குவப்படலைன்னா என்ன ஆகும்னா, இல்லறத்தான் வந்து கீழே கீழே இவன் இறைவனுக்கு இருக்கும்.
ம். ஆ. ஓகே. கீழ.
பிரம்மச்சாரிக்கும் அதே மாதிரி ஒரு யோகி ஆயிட்டான்னு வைங்க, அதாவது யோகா சொல்லி கொடுக்குறான், இல்லை நல்ல எக்ஸ்பர்ட் ஆகிட்டான்.
ஆ. ஆமா. ம். ம். ம்.
சம்சாரி பார்த்தா ஒரு மாதிரி தோணும், ரொம்ப ஒரு மாதிரி தோணும், அது ரொம்ப கீழேயாம்.
மாதிரி. ஆ ஓகே. ஓகே சாமி. ம்.
அப்படி தோணக்கூடாது. அப்படி தோணுனா வந்து தப்பு, ஞானம் உதயமாகலைன்னு அர்த்தம்.
ம். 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 ஓகே.
ஞானம்னா என்னங்கிறத கொஞ்சமாவது புரிய வைக்க முயற்சி பண்ணுறேன்.
ம்.
எப்படி இருக்குன்னா, இப்போது ஏன் பந்தபாசத்தை அவர் விதைச்சாருன்னு தெரிஞ்சிருச்சா?
ம். ஓகே. ம்.
மனுஷனா பந்தபாசத்தை தேடிக்கிறது இல்லை, அவர் ஆரம்பத்திலே விதைச்சிடுறாரு.
ம். படைப்பே. ம்.
ஏன் விதைக்கிறாருன்னா, அந்த கருவிகள் முதிர்ச்சி பெற வரைக்கும் அந்த ஆன்மாவுக்கு உண்டான உடலை யாராவது பாதுகாத்து வளர்க்கணும்.
ம். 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 ம்.
நாய் நரியோ குழந்தையோ வித்தியாசம் இல்லாமல் மனுஷன் முதற்கொண்டு இவ்வளவு பரிணாம மாற்றம் அடைஞ்சிட்டோம்.
ம்.
ஆனால் அந்த பந்தவாச உணர்வு மட்டும், அந்த பயாலஜிக்கல் கோடு மட்டும் மாறல.
ம்.
தன்னுடைய அடுத்த சந்ததிகளுக்காக தன் உயிரை கூட பணயம் வைக்கும், உணவை தேடி வந்து கொடுக்கும்.
ஆ. ஆமா.
இது வந்து சின்ன உயிரினங்கள்லேருந்து பெருசு வரைக்கும் நடக்குது,
ஆமா. ஓகே சாமி.
மாறவே இல்லை.
மாறவே இல்ல.
இது ஏன் நடக்குது அப்படின்னா, அப்போ தான் அந்த ஆன்மா வந்து ஆன்மாவுக்கு உடம்ப இறைவன் கொடுக்குறாரு. எதுக்கு? வீடு பேரடையர் கொடுக்குறாரு.
ம்.
அப்போ கருவிகள் நிறையா இருந்தால் தான் உலக அறிவும் தன்னறிவும் அப்புறமா இறை அறிவும் ஒரு உற்பத்தி ஆகும். இந்த கருவிகள் நிறையா ஒன்று ரெண்டு மூணுன்னு கூட்டிகிட்டே போயிட்டு இருந்தால் அந்த கருவிகள் முதிர்ச்சியாகிறதுக்கும் வருஷங்கள் தேவைப்படும்.
ம்.
இந்த கருவிகள் முதிர்ச்சியாகிற வரைக்கும் தன்னாலேயே அந்த உடம்பை பயன்படுத்தி அவனால் உணவை தேடிக்க முடியாது.
ம்.
அப்போ பாதுகாக்கிறதுக்கு ஒரு சிஸ்டம் அங்கே வேணும்.
ஓகே. ம்.
சிஸ்டம்னா ஒரு ரெண்டு பேர் இருக்கணும், தாய் தந்தை.
ரெண்டு பேரும். ஓகே. புரியுது. ம்.
இந்த தாய் தந்தை எப்போ பார்த்துக்குவாங்க? சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தனுக்கு போய் உணவு யாரும் கொடுக்க போடுறதில்ல.
ஆமா.
ஊரா விட்டு குழந்தைக்கு நம்ம கொடுக்க மாட்டோம்.
ம்.
அதனால் இது அவரே பந்தபாசத்தை விதைக்கிறாரு.
ம்.
எல்லா உயிரினங்களுக்குள்ள விதைக்கிறாரு.
ம்.
சின்ன சின்ன குருவிகள்லேருந்து மனுஷன் வரைக்கும் யானை வரைக்கும் எல்லாத்துலேயும் அதை விதைச்சிக்கிறது மாற்ற முடியறதில்ல.
ஓகே சார். ம்.
இப்போ பந்தபாசத்தை இவனே போய் இவனே போய் பற்றில் சரி இவன் பற்றை வளர்த்துக்கிட்டான் அப்படின்னு நாம் நினச்சாதான், சம்சாரி பற்றை வளர்த்துக்கிட்டான்னு நினச்சிட்டா இவன் நிறையா பற்று வச்சுருக்கான்ப்பா, இவன்லாம் என்ன மனுஷன் இப்படி நினச்சா தான் பிரச்சனை.
ம். ம். ம்.
இறைவன் இவனுக்கு பற்றை கொடுத்துருக்காரு, இப்போ அவன் மேலே தப்பு இல்லைல்ல.
ம். Okay, okay. ம்.
இப்போது எல்லாம் இறை செயலுங்கிறது புரிய வரும்.
இது ஞானம். இந்த ஞானம் வந்துருச்சுன்னா ஒருத்தர் மேலே விருப்போ வெறுப்போ வராது.
ம். வராது. ஓ!
ஞானம் உதயமானா இப்படி உதயமாகும். அப்போ விருப்பு வெறுப்பு வராது. வெறுமனே வந்து இறைவன் எல்லாத்தையும் நடத்துகிறாருன்னு நம்பிட்டு போகிறதே இல்லை.
ம்.
அதுக்கு ப்ராப்பரான விளக்கமும் உள்ள உதயமாகும். அப்படி உதயமானா இவன் மேலே விருப்போ இவன் மேலே வெறுப்போ வராது, ஆத்மார்த்தமாகவே நடக்கும்.
ம்.
இது தன் இயல்பாக மாறிடும்.
ஓ! இயல்பா மாறும். Okay, okay.
இல்லைன்னா
ம்.
இந்த மனவளக்கலை இருக்கு இல்லையா, மனவளக்கலை தான் மறுபடியும் மறுபடியும் வரும்.
ஆமா சார்.
இந்த மனவளக்கலையில் கொஞ்சம் வளர்ச்சியாகி போனவங்க கீழே இருக்கிற சம்சாரிகள், அதாவது பக்குவம் இல்லாத சம்சாரிகள், அவங்க நிறைய பந்தவாசத்தில் இருப்பாங்க.
ம். ம். ம்.
என் மையன் எப்படி இருக்கானே அப்படி இருக்கானே புலம்புவாங்க அவங்க.
ம். ஆ.
அதாவது நம்ம பட்டிக்காட்டா அப்படிங்கல, அவங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப கீழேன்னு தோணும்.
ஆமா சார். ஆமா.
ஏன்னா இவங்க மனசை டியூன் பண்ணி அப்படியே அங்கே அங்கேயே போயிட்டாங்களாம்.
கொஞ்சம் மேல கூட. ஆமா. ஆ.
இவங்களை பார்த்தா என்ன இப்படி முச்சூடு இல்லாமல் இருக்காங்களேன்னு தோணும்.
அப்படின்ற மாரி யோசனை.
இது வந்துச்சுன்னா ஏன் இது வருது அப்படின்னா, எல்லாம் இறைவன் நடத்துகிறான் அப்படிங்கிறது நீ பாவனா மார்க்கத்தில் திரும்ப திரும்ப உனக்கு சொல்லி பழக்கப்படுத்திருக்கிற ஞானமெல்லாம் உதயமாகல அங்கே.
ம். ஆ, ஆ, ஆ.
அப்போ இவனை பார்த்த உடனே என்ன தோணும், இப்படி இருக்கானே, சரி இது இவரே, இந்த சரின்னு ஒன்று வருது இல்லை, முதல்ல நெகட்டிவாக அவன் மேலே ஒரு அவனை தாழ்வாக நினச்சிட்டு சரின்னு ஒரு தத்துவத்தை போட்டு நீ சரி பண்ணுறீல்ல, இப்போ இது உன்னுடைய இயல்பு கிடையாது.
ம். ம். ம், ம். ம்.
தண்ணியை பார்த்த உடனே குடிச்சிடுற, இது இயல்பு.
ஆமா சார். இயல்பு. ஓகே.
இது மாதிரி இது இல்லையே. ஒரு எண்ணம் உருவாகுது, அந்த எண்ணத்தை வேறொரு இறை சிந்தனையை போட்டு நீ அடிக்கிற, மறைச்சிடுற, அது உன் இயல்பு கிடையாது.
ம். வேற ம், ம். ம்.
இயல்பாக மாறலைன்னு அர்த்தம் இல்லை. பைப்பை திறக்கிறோம், தண்ணி வருது,
ம். ம். தனியா. ம். தனி. ம். ம்.
நரம்பு வெட்டுது, நரம்பை வெட்டிட்டோம், ரத்தம் வருது, சாப்பா வருது.
ம். ரத்தம் வந்துரும். ம். ம். ம்.
பைப்பை திறந்தா தண்ணி வெள்ளையாக வருது.
ம். ம்.
ரெண்டுக்கும் மாறுமா? ஏன்னா அது இயல்பே அப்படிதான்.
ம். இயல்பு. ம்.
நரம்பு இங்கே வெட்டினா சிவப்பாக தான் ரத்தம் வரும், வெள்ளையா தண்ணியாக வரும்.
நான் சிவப்பா தான் வரும். தண்ணி வெள்ளை. ஓகே, ஓகே.
இயல்பே அதுதான் இல்லை.
ஓகே. ஓகே. ம்.
இப்படி இயல்பாக மாறணும். அது பாவனாவாக இருக்கக்கூடாது.
ம். ம்.
இந்த பாவனாவாக இல்லாமல் அந்த ஒரு ஸ்பிளிட் ஆஃப் செகண்ட் தான் சரி, அதுவும் இயல்பு.
ம்.
இந்த சரிங்கிறதும் வரக்கூடாது, அது ஞானம்.
ஆ.
பாவனைக்கும் தான் இயல்பாகவே மாறுறதுக்கும் இதுதான் வித்தியாசம். இந்த இயல்பாகவே மாறிட்டா அந்த தத்துவத்தை கூட நீ பிடிச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, விட்டுரும்.
ஆ.
ரொம்ப மனசு ரொம்ப ஃப்ரீயாயிடும்.
ம்.
ஞானம் வந்து அவ்வளோ சுகமானது. இதுக்கு வந்து இறைவன் படைப்பை மாயாவை எப்படி நடத்துகிறாங்கிற புரிதல் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா மாயைக்குள்ளே தான் இத்தனை பிரச்சனையும் இருக்கும். இவன் மேலே, இவன் கீழே, இவன் குடியானவன், நான் ஞானி, நான் நிறைய வேதம் படிச்சிட்டேன், நான் உயர்ந்தவன், நான் துறவுக்கு வந்துட்டேன், இவங்கெல்லாம் தாழ்ந்தவங்க.
ம். ம்.
இது உடம்பு தான் மாறுது, மாயாவினுடைய வடிவங்கள் மாறிட்டே போகுது.
ம். ம்.
ஆன்மா ஒன்று தான். இதெல்லாம் வந்து இந்த ஆன்மா ஒன்று தான், வடிவங்கள் தான் மாறுதுன்னு ஒன்று வருது இல்லை அத்வைதம்.
ஆமா சாமி.
இது கூட போலி தான், இது இயல்பு கிடையாது, வராது.
ம். ம்.
அத்வைதம் கூட போலி தான். இந்த அத்வைதத்தில் இவ மனவளக்கலையில் என்ன பண்ணுறான், சரி இறைவன் அவனை அப்படி நடத்திருக்கார் அப்படின்னு அவனை அந்த குரூரமான மனசை சாந்தப்படுத்திக்கிறான்ல, அத்வைதத்தில் சரி எல்லாம் பிரம்மமே, அந்த சரி வரும்.
ம். ஆமா. ஆ ம். ம். அத டியூன் பண்றாங்க. டியூன் பண்றோம். ஆ ஓகே சாமி. அப்படின்னு அப்படி ஆ ஆ.
இந்த சரி வரக்கூடாது, அந்த ஸ்பிளிட் ஆஃப் செகண்ட் வரக்கூடாது.
ம்.
தன் இயல்பா ஞானம் உதயமாயிட்டா அது தன் இயல்பாக மாறிடும். அதை வந்து பழக்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கொள்கையை கூட ஞாபகம் எதுக்கு மெமரி பண்ணுறாத, சரி எல்லாம் இறைவன் நடத்துகிறான், இதை ஏன் மனப்பாடம் பண்ணுற?
ம்.
ஒவ்வொரு தடவையும் மனப்பாடம் பண்ணுற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு அத்வைதத்தில் வந்து எல்லாம் பிரம்மமயம், ஆ சரி,
ம். ஆ அந்த இடம் அந்த
அதை நீ ஏன் மனப்பாடம் பண்ணுற? ஞானம் உதயமாயிடுச்சுன்னா சர்வமும் வந்து அப்படி கையை விட்டு போயிடும். இறைனா என்னங்கிறது இறை நிறைஞ்சு போயிடும்.
ம்.
இறைவனை எல்லாம் நடத்துகிறான் அப்படிங்கிறது கூட உள்ளுக்குள்ள பதியாது, இயல்பாக மாறிடும். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு மாயையுடைய புரிதல் அவசியம்.
ம்.
இந்த மாயையுடைய புரிதல் வந்து ஆமாம் ஆமாம் இதெல்லாம் வந்து நூல்களில் கிடையாது.
என்ன அப்படின்ற அந்த தன்மை என்னன்னு. ம். கிடையாது.
நூல்கள் இல்லைன்னாலும் இதை புரிஞ்சுக்கிறதுக்கு சைவ சித்தாந்தத்தில் தன்மாத்திரை விளக்கங்கள் பயன்படும்.
ம்.
சைவ சித்தாந்தத்தில் குறியீடுகளும் தடைகளும்னு ஒன்று இருக்கும், புத்தகம் அது பேர்.
ம்.
இந்த சிவஞான போதத்தை பார்த்தே திரும்பி ஓடிடுவாங்க ஒன்று முதல்ல.
ஆமாம் சாமி. ஆ.
அதுக்கப்புறம் மெய்கண்ட சாத்திரம்னு ஒன்று இருக்குது, அது சிவஞான போதத்துக்கு அப்பன்.
ஆ. ஓகே. ஓஹோ!
அதை படித்து முடிக்கிறதுக்குள்ளே வந்து நாலு தடவை வாந்தி ஆகிடும், அவ்வளோ இருக்கும்.
ம். ம். ஓ! ஓ!
நான் சைவ சித்தாந்தம் பக்தி மார்க்கம் வந்து ரொம்ப ஆனந்தம், அப்படியே பாட்டு பாடிட்டு அப்படியே கோயிலே போயிடலாம்.
ம். ம். ஆ அப்படியே போயிடலாம்.
ஆனால் இதில் என்ன பிரச்சனைன்னா முழுமையாக நம்பிடணும்.
ஈஸி. ம்.
அந்த ஸ்பிளிட் ஆஃப் செகண்ட் சரி சரின்னு வருது இல்லை, இந்த சரி சரி வரக்கூடாது.
ஆமா, ஆமா. அந்த இடம். ஆ அந்த அந்த இடம். வணக்கம். ஆமா.
சரி சிவன் இவர் எப்படி நடத்துகிறார், இந்த சரி சரி வரக்கூடாது. இந்த சரி சரி வராமல் தன் இயல்பாக மாறிச்சுன்னா அங்கேயும் ஞானம் உதயமாகும்.
ம். ம்.
இது இன்னொரு பக்கம் சைவ சித்தாந்தத்துக்கு என்ன இருக்குது, இது இன்னும் ஒரு பக்கம்.
ம்.
ஏன் இறைவன் அவங்க அப்படி புகழ்ந்து புகழ்ந்து பாடினாங்கன்னா இதை புடிச்சிட்டாங்க, இது அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, இந்த ஞானம் உதயமாயிடுச்சு.
ம். ம்.
ஏன் பந்தவாசத்தை அவர் விதைக்கிறாரு, பந்தவாசம்னா என்ன, ஏன் வந்து ஒவ்வொரு பிறப்பாக நம்மளை புல்லாய் பூடாயும் பாடிட்டார்ல மாணிக்க வாசகர்.
ம். ஆமா சாமி.
முதல்ல அவருக்கு எப்படி தெரியும் அது நான் புல்லா பூடா இருந்தேன்னு?
ம். கூட இருந்தேன் அப்படின்னா,
ஞானமாக இருந்தால் தானே தெரியும். ஏன் என்னை புல்லா பூடா முதல்ல படைச்சிங்க, ஏன் இப்போ மனுஷனை படைச்சிங்க? நேரடியாக மனுஷனை படைச்சிருக்கலாமே.
அந்த கே அந்த கேள்விக்கெல்லாம் பதில் அவருக்கு தெரிஞ்சிருக்கும்.
பதில் வந்தனால தான் அதை பட அது வருது.
ம் அந்த வ அந்த லைன் வருது.
இந்த ஞானம் உதயமானதுனால தான் அவரை கணிஞ்சு உள்ளம் கணிஞ்சு பாட முடியுது.
ம்.
இல்லாட்டி அறகுறையாக தான் பாட தோணும்.
ம்.
இது ஒரு பக்கம். இது இல்லாமல்
ம்.
குறவர்கள், சமய குறவர்களா, ஆமாம் ஆமாம், இந்த மெய்கண்ட சாத்திரத்துக்குள்ள பூந்து வெளியில் வர்றதுக்குள்ளேயே தலை சுற்றி போயிடும், அவ்வளவு இருக்கும்.
ம். ஆமா சாமி. சமயக்குறவர்கள், சந்தான குறவர்கள். ம். ம்.
இது இல்லாமல் குறியீடுகளும் தடைகளும்னு ஒன்று இருக்கும் சைவ சித்தாந்தத்தில்.
ஓகே சாமி. இருக்கா? ஓகே.
அது வந்து எதுக்கு பயன்படும்னா, இந்த இவங்க பாடினாங்கல்ல தேவாரம் திருவாசகம், அதுக்கு அடிப்படை எதுங்கிறத மெய்கண்ட சாத்திரமும் சிவஞான போதம் விளக்கும்.
ம். ம். சரி.
மெய்கண்ட சாத்திரத்துக்குள்ளே சிவஞான போதம் ஒன்று அடக்கம்.
ம். ம்.
அதுபோக இன்னும் சில நூல்கள் அதுக்குள்ளே இருக்குது.
ம். ம்.
இந்த மெய்கண்ட சாத்திரம் இது தேவாரம் திருவாசகத்துக்கு ஆதார நூல்னு வச்சுக்கலாம். ஆதார நூல்னா புரிதல் கொடுக்குற நூல்.
ம்.
இந்த மெய்கண்ட சாத்திரத்துக்கு புரிதல் கொடுக்கறது குடிய குறியீடுகளும் தடைகளும் வரும்.
ஓஹோ!
அது அவ்வளோ டீப்பு.
ஓ! ஓஹோ!
இதை இந்த வரிசையை படிக்காம குறியீடுகளும் தடைகளும் நேராக படித்தா புரியாது, ஒன்றும் புரியாது.
ஆ. நேரம். ஓஹோ!
ஏன்னா தன்மாத்திரைன்னு அதில் வரும்.
ம்.
தன்மாத்திரைன்னு என்னன்னு தெரியணும் முதல்ல.
ஆ.
தசகாரியம்னு வரும்.
ஆ.
தசகாரியம்னு முதல்ல என்னன்னு தெரியணும்.
ம். தன்மாத்திரை, ஆமா சாமி. தன்மாத்திரை முன்னாடி குறியீடு. ம். அப்படியா? Okay sir.
இந்த ஞானம் உதயமாகும் போது உங்களுக்கு எந்த பொருள் மேலேயும் வந்து விருப்பு வெறுப்பு வராது.
ம்.
இந்த கன்வின்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஸ்பிளிட் ஆஃப் செகண்ட் கூட தேவைப்படாது. நீ கன்வின்ஸ் பண்ணுறேன்னா பாவனா மார்க்கத்தில் தீவிரமாக இருக்க, இயல்பாக மாறல.
ம்.
ஒருத்தன் வந்து அரை மணி நேரம் கழித்து அவன் மே ஒருத்தன் மே பார்த்த உடனே அவன் வந்து இவன் இவன் என்னடா இவன் ஆக மாட்டான் போட்டிருக்கு, இவ்வளோ பந்தவாசம் வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லி பற்று நிறைய வச்சுருக்கான்னு தோணும்.
ம். யோசனை வந்துரும். ஆமா.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சரி காரணமாக தான் இறைவன் எதுவும் செஞ்சிருப்பாருன்னு கால் மணி நேரம் கழித்து அந்த தத்துவம் தோணும்.
ஆமா. ஆமா. ஓகே, okay sir.
அதை அப்ளை பண்ணுவான் இந்த பாவனையை. இந்த பாவனை அப்புறம் வந்துடும்.
ஓ! ஆ. ம்.
இதை பழக்கப்படுத்த பழக்கப்படுத்த வருஷங்கள் போக போக ஒருத்தனை பார்ப்பான், உடனே ஒரு ஜட்ஜ்மெண்ட் உள்ளே தோணும். அடுத்த செகண்ட் அந்த பாவனை உள்ளே போட்டு அதை சரி பண்ணிடுவான்.
ம்.
இந்த ஒரு செகண்டு கூட வராது.
ம்.
ஞானம் உதயமாயிட்டான் பாவனை வரக்கூடாது, இயல்பாக மாறணும்.
ஓகே.
அத்வைதத்துலேயும் பாவனை தான் இருக்கும்.
ம்.
அதனால தான் இதெல்லாம் டேஞ்சரஸுங்கிற பாவனை டேஞ்சரஸ்ஸு, அத்வைதம் டேஞ்சரஸ்.
ம். ம்ஹ்ம்.
ஏன்னா அது இயல்பை வரவிடாது.
ம்.
ஸ்பிளிட் ஆஃப் செகண்ட் வேணால் குறைஞ்சிட்டே போகலாம்.
ம்.
கால் மணி நேரங்கிறது அஞ்சு நிமிஷம், ஒரு நிமிஷம், முப்பது செகண்டு, ஒரு செகண்டு இப்படி வந்துட்டே போகலாம்.
ம். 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 ம்.
பாவனை போகாது, இயல்பாக மாறாது. இயல்பு ஞானம், மற்றதெல்லாம் அஞ்ஞானம்தான். ஞானத்தை நான் நெருங்கிட்டெல்லாம் சொல்ல முடியாது, ஞானத்தை நெருங்கவெல்லாம் முடியாது.
ம்.
ஞானமாக ஆகலாம்.